மே மாத மாத பலன்கள். பொதுவாகவே இந்த மாத பலன்கள் போடுறதுக்கு சிக்கல் என்ன அப்படின்னா, நிறைய பேரோட கன்ஃபியூஷன். சார், சனி பெயர்ச்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, குரு பெயர்ச்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, short term goal, long term கோல்னு ஒண்ணு இருக்கு. ஷார்ட் டேர்ம் கோல்னா என்னன்னா, இந்த மாதத்தில் எனக்கு என்ன நடக்கும், நான் என்ன பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், இந்த மாதத்துல முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடலாமா, அந்த மாதிரி விஷயங்கள். வருட பலன்கள் என்பது பொதுவாகவே இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது வருட பலன்கள். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கவிருக்கிறது. என்னவென்றால், சுக்கிர பகவான் தொடர்ந்து ஒரு 3 மாசம் ஓவர் ஸ்டே பண்றார் மீனத்துல. செவ்வாய் பகவான் ஏன்னே தெரியல, இவரு ஒரு 4 மாசம் ஓவர் ஸ்டே பண்றாரு கடகத்துல. இவங்கெல்லாம் யாருமே கேட்க முடியாதுன்னா கேட்க முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போவாங்க வருவாங்க, அங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம். சோ நேர்மையான அதிகாரிகள். சோ சுக்கிர பகவான் இந்த மாதிரி உச்சம் பெற்றிருப்பதால் என்னென்ன நடக்கும்? உலகமே காதலில் முழுகும். சுக்கிரன் உச்சம். மே மாதம் என்ன ஆகிறது? புதாதித்ய யோகம் பெற்று சூரியனும் புதனுமாக சேர்ந்து ரிஷபத்தை அலங்கரிக்கப் போகிறார்கள். செவ்வாய் நீச்சமாக கடகத்திலே இருப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன? ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்குமாக வருகிறார். இவர்கள் வருவதால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் குபேரனாக போறீங்க, யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, காதல் ஓகே ஆகிறது யாருக்கெல்லாம், யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். காரணம் என்னவென்றால், யோகாதிபதி, யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் புதனோடு சேர்ந்து 2ஆம் இடத்தில் இருக்கிறார். புத ஆதித்ய யோகம் என்று பெயர். புதாதித்ய யோகம் பெற்றவர்கள் உலகத்திலே மிகப்பெரிய விஷயங்களை சாதிப்பவர்கள். பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த புதாதித்ய யோகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் பக்கத்து, புதன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கோள். நிறைய பேர் ஜாதகத்துல புதாதித்ய யோகம் இருக்கும். ஆனா அது இருக்கின்ற இடம்னு ஒண்ணு இருக்கு, சம்பந்தம் இல்லாத இடத்துல இருக்கக்கூடாது. 2ஆம் இடம் தனஸ்தானம், தனஸ்தானத்தில் இருக்கிறது. இப்ப 2க்கு உடைய சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவரே தான் 7 கூடிய வரும். அவர் மீனத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன். அப்ப உச்சம் பெற்ற சுக்கிரன் அப்படிங்கும் போது என்ன ஆகுதுன்னா, காதல் அதிகமாகிறது. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த தம்பதிகள்லாம் ஒன்னா சேர போறீங்க. சார், உலகத்துல எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வேணா இருக்கட்டும், எல்லாத்தையும் தீர்க்கின்ற ஒரு அருமருந்து எது? லவ். உடம்பு சரியில்லையா, லவ் பண்ணீங்கன்னா உடம்பு சரியாயிடும்.
உங்க யார்கிட்டயாவது அந்த ஈடுபாடு அதிகமாகும் பொழுது நீங்கள் நோயாளி, ஒரு கவிதை கூட உண்டு. ஒரு நோயாளி ஒருவர் இருந்தார், அவரிடம் ஒரு நாய்க்குட்டியை பரிசளித்தேன். மரணத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார். இப்பொழுதெல்லாம் நாய்க்குட்டியை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான், வாழணும்னு ஆசை வந்துருச்சு. அது எப்போ வரும்னா காதல் அதிகமாகும் போது வரும். 2 7 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கிறார். யாரோடு சேர்ந்த சுக்கிரன்? சனி. சார் அதை ஞாபகப்படுத்தாதீங்க சார், ஏழரை சனி வந்ததுல இருந்து எனக்கு வாழ்க்கையே பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொரோனாவுல நிறைய பேரு பாதிக்கப்பட்டாங்க. அப்போ நான் நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், கொரோனாவால இப்பெல்லாம் நிறைய சதவீதங்கள் பாதிக்கப்படுறாங்களே, இத்தனை பேரை வந்து இதா காலம் செல்கிறார்களே அப்படின்னு. அப்ப அவர் காலம் சென்றவர்கள் லிஸ்ட் எடுத்து காமிச்சார். ஒவ்வொரு மாதமும் தான் அது நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம அதை போக்கஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அது பெருசா தெரியுது. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடி நீங்க இப்படிதான் இருந்தீங்க. ஏழரை சனி வந்ததுக்கு அப்புறம் ஐயோ ஏழரை சனி வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒன்னும் ஆகாது. ஏழரை சனி 7.5 வருஷ ப்ராஜெக்ட் வந்த உடனே 7 நாள் எல்லாம் ஒன்னும் ஆகாது. ஆகையினால மேஷராசிக்காரர்கள் தேவையில்லாத பயத்தை நீங்கள் விட்டுவிடிக்க வேண்டும். ஏழரை சனி குருவுடைய வீடு. நான் ஏற்கனவே போதுமான விளக்கம் பிள்ளை தமிழ்ல சொல்லியிருக்கேன். குருவினுடைய வீடு அது. அதனால் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. குரு சனி பகவான் 12ஆம் வீட்டிலிருந்து 12 1 2 பார்க்கிறார், 12லிருந்து 6 பார்க்கிறார், 12லிருந்து 9ஆம் வீட்டை பார்க்கிறார். இதுதான் ஆபத்து. சனி 9 பார்க்க கூடாது. சனி 9 பார்த்தா அப்பாவுக்கு ஆபத்து, அப்பாவுக்கு உடம்பு நிலை சரியில்லாம போகும். அது மட்டும் தான் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இப்போ 12 கூடிய குரு பகவான் 3இல் மறைகிறார். விபரீத ராஜயோகம். நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த ராஜயோகங்களை பத்தி கவலைப்படுங்க. ராஜயோகங்கள் 12 கூடியவர் 3இல் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. குரு பகவான் 5ஆம் பார்வையாக 7 பார்க்கிறார். மீண்டும் அவர் 7 தான் பார்க்கிறார். அப்போ ஏற்கனவே 7ஆம் இடம் ஒரு ரெண்டு பேர் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிட்டு பாட்டு பாடுறாங்க உட்காந்து, சுகமா. எதுக்கு, ஏன், ஒய், ஏன் பிரியுன்னு எதுக்கு பாட்டு பாடணும்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லாத ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பிரச்சனையா இருக்கும். வெறும் ஈகோ, ஈகோனால பிரிஞ்சிருக்கீங்க. குரு பார்த்துட்டாரு. இந்த பதிவை பார்த்த உடனே நீங்க போன் பண்ணி ஒரு I love you சொல்லி உங்க மனைவியோட சேர்ந்துட்டீங்கன்னா இந்த பதிவு வெற்றி பெற்றது என்று பொருள். என்ன சார் சின்ன வாழ்க்கை, அவ்வளவுதான். இதுல சண்டை போட்டு நமக்கு என்ன விருதா கொடுக்க போறாங்க? நீங்க யார் கூட சண்டை போட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? உங்கள் இதயத்துடன் சண்டை போட்டு என்ன செய்ய போகிறீர்கள்? இதயம் நின்று போனால் நீங்களும் இறந்து விடுவீர்கள். அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இதயம் இறக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இதயம் இறந்தால் நீங்களும் இறந்து விடுவீர்கள். வாழ்க்கை துணை போனா வாழ்க்கை துணை போயிருச்சுன்னு நினைக்காதீங்க, உங்க வாழ்க்கையும் போயிருச்சு. சோ அடுத்து குரு பகவான் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 9ங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். பாக்கியம்னா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டார். அடுத்து குரு பகவான் 11ஆம் வீட்டை பார்க்கிறார். 11ங்கிறது லாபஸ்தானம், லாபஸ்தானத்தை பார்த்து விட்டார்.
எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப எனக்கு என்னதான் ப்ராப்ளம்? முக்கியமான இடமாகப்பட்ட 7 பார்த்துட்டார், 9 பார்த்துட்டார், 11 பார்த்துட்டார். ஃபாரின் போக போறீங்க, 9 அதிர்ஷ்டம் கொட்ட போது, 11 லாபம் கொட்ட போது, 10 ரூபா பொருள் 15 ரூபாய்க்கு விற்க போறீங்க. சரி, ராகு கேது என்ன செய்வார்கள்? ராகு 11ஆம் வீட்டிலிருந்து லாபத்தை அள்ளி தருகிறார். 11ஆம் வீடு என்பது மாமனார் வீடு, 11ஆம் வீடு என்பது என்னது? உங்களுடைய நண்பர்களுடைய வீடு. அங்க ராகு வரும் பொழுது நிறைய விஷயங்கள் பலிதமாகும், நல்ல நண்பர்களை சந்திப்பீங்க. 11ஆம் இடத்து ராகு உபஜயஸ்தானம்னு பேரு. வெற்றியில் ராகு அசுரதயாநிதி. ராகு இருக்கும் பொழுது வெற்றியை மட்டுமே தருகிறார். ஒரே ஒரு ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம்? ராசிநாதன் நீச்சமாய் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். உடல்ல பிபி, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். 5ஆம் வீட்டு கேது, 5ஆம் இடத்து கேதுவை போல ஒரு அபாய சக்தி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஏனென்றால் 5ஆம் இடத்து கேது செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை வாங்கி தருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கேதுவை மாதிரி ஒரு தண்டனை கடவுள் யாருமே கிடையாது. தெரிந்தே செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது. மேஷராசிக்காரர்கள் எதையாவது ஏதாவது காயப்படுத்தி இருந்தீங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்க, கடவுள் சம்பந்தமான விஷயங்கள்ல பெண்டிங் வச்சிருந்தீங்க, யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தீங்கன்னா ஓடி போய் சமாதானம் பண்ணிருங்க. அதர்வைஸ் கேது தரும் தண்டனை மோசமானதாக இருக்கும். 5ஆம் வீட்டு கேது உங்களுக்கு தண்டனைகளை தரக்கூடியவர். அதனால ஆலய வழிபாட்டுல நிறைய ஆர்வம் செலுத்துங்க, நிறைய கோயில்களுக்கு செல்லுங்க, சுவாமிகிட்ட சரண்டர் ஆயிடுங்க, வேற வழியே கிடையாது. சோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே பெனாங் நகரிலே வரவிருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாகவே என்னை பார்க்கலாம். வாரம் வாரம் வரேங்க, உங்களை பார்க்க தான் வரேன். டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க, நேரடியாக உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.